இந்த செய்தியை வழங்குபவர்கள்
குளித்து கும்மாளமிட போகோலேண்ட், குழந்தைகளை குஷிப்படுத்திட கருடா பார்க், குடும்பத்தோடு படகு சவாரிக்கு போட் ஹவுஸ்.
போகோலேண்ட், ஊசுட்டேரி, புதுச்சேரி.
புதுச்சேரி அடுத்த கரையாம்புத்தூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் உள்ள பழைய குடியிருப்பு பகுதியில் சமூக விரோதிகள் கூடாரமாக செயல்பட்டு வருவதால் அதனை அகற்ற உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுவை மாநிலம் நெட்டப்பாக்கம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கரையாம்புத்தூர் கிராமத்தில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் மூன்று ஏக்கர் பரப்பளவில் ஊருக்கு ஒதுக்குப்புறத்தில் இயங்கி வருகின்றது. இந்த மருத்துவமனையானது காலை எட்டு மணி முதல் இரண்டு மணி வரையும், பிற்பகல் இரண்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை இரண்டு வேலை நேரங்களில் இயங்கி வருகிறது. ஒரு செவிலியர் மற்றும் ஒரு பணியாளர் என இருவர் மட்டுமே இரவு எட்டு மணி வரை பணியில் இருப்பார்கள். இரவு நேரங்களில் பொதுமக்களின் நடமாட்டம் அப்பகுதியில் இல்லாததால் சமூக விரோதிகளுக்கு வசதியாக உள்ளது. மருத்துவமனை வளாகத்தில் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் தங்குவதற்கு அரசு கட்டி கொடுத்த குடியிருப்புகள் தற்போது மரம் செடி கொடிகளுக்கு மத்தியில் சிலமடைந்து காணப்படுகின்றது. இதனால் இப்பகுதியில் இரவு நேரங்களில் வெளிநபர்களின் உல்லாச கூடாரமாக செயல்படுவதாக சமூக ஆர்வலர்கள் கூறி வருகின்றனர். பழைய கட்டிட வளாகத்தின் உள்பகுதியில் பயன்படுத்தப்பட்ட காண்டங்கள் சிதறி கிடக்கின்றன. இந்த கட்டிடத்தை அரசு இடிப்பதற்கு பல மாதங்களுக்கு முன்னரே பூமி பூஜை போட்டதாகவும் தற்போது வரை எந்த பணியும் நடைபெறவில்லை என்றும் குற்றம் சாட்டும் உள்ளது. அரசு உடனடியாக இந்த பழைய கட்டிடங்களை இடித்து அகற்ற துரித நடவடிக்கை எடுக்க தொகுதி சட்டமன்ற உறுப்பினருக்கு சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.